வணக்கம் தலைவம் அனைவருக்கும் என்னைய வணக்கம் இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு ஃபோருடைய மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் யாருக்கு என்ன கட் மதிப்பெண்கள் வரும் இது குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்காக சில முக்கிய தகவல்களை நான் பற்றப்போகிறேன் மக்களை நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபன் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை சில முக்கியமான தகவல்கள் தினசரி வந்து கொண்டு தான் இருக்குங்க குரூப் வந்து அனைத்தும் ஓலைச்சுவடிகள் எடுக்கப்பட்டன அப்படின்றதுக்கு சில முக்கியமான ஆதாரங்களை நம்ம தேர்வர்கள் வச்சிருக்காங்க தேர்வர்கள் ஒரு பக்கம் போராட்டம் அப்படின்ற ஒரு நிலையை எட்டிட்டாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அடுத்து என்னதான் நடக்க போகுது டிஎன்பிஎஸ்சி மேலே மக்கள் நம்பிக்கை வச்சுருப்பாங்களா இல்லையான்றது தெரியல ஸோ போராட்டம் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காதான் தகவல்கள் அடுத்தடுத்து நமக்கு வெளியாகி கொண்டே இருக்குங்க ஸோ இந்த குரூப் ஃபோரில் என்ன கட் ஆஃபாக இருக்கும் கட் ஆஃப் யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் கட் ஆஃப் சாதகமாக மாறும் யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப் ஃபோரில் மதிப்பெண்கள் கிடைக்கும் இந்த மாதிரி சில முக்கியமான தகவல்களை நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேங்க ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய வேக்கன்சிஸ் மட்டும் கட் ஆஃப் ஸோ கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறாங்க எம்பிசி பிசி பிசி முஸ்லீம் எஸ்எஸ்டியுடைய கட் ஆஃப் டீட்டெயிலாக தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக யார் யாருக்கு எவ்வளோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்ற மாதிரி ஒரு முழுமையான தகவலை நான் இப்போ சொல்ல போகிறேன் ஸோ பிஎஸ்டிஎம் டெனோடைபிஸ்ட் டைப்பிஸ்ட் வச்சுருப்பவங்களுக்கு எல்லாத்துக்குமே பேசிக்காக அப்படின்னு பார்த்தா நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் இருந்தாலே போதும் ஓகேங்களா விஏபோர் ஜூனியர் ரெசிடென்ட்டு ஜூனியர் ரெசிடென்ட் டிகிரி ஸோ ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த மாதிரி கேட்டகரியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசியில் தற்சமயம் இந்த மதிப்பெண்களை கட்டாயப்படுத்தியிருக்காங்க ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் குரூப் ஃபோருடைய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மறு தேர்வு வைக்கணும் அப்படின்னு கோரிக்கைகள்லாம் வச்சுருக்காங்க மறுத்தேர்வுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க அவ்வளோதான் தேர் முடிஞ்சிச்சு இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து ப பார்த்தீங்கன்னா சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட போகிறாங்க ஸோ குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில மாற்றங்கள் எல்லாமே கொஷின் பேட்டர்ன் இல்லைனா போனஸ் மதிப்பெண்கள் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்த பின்னாடி தான் நமக்கு எல்லாமே கிளியராக தெரியும் அதிகபட்சமாக மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றது நிறைய பேர் கேட்குறாங்க ஸோ குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான மதிப்பெண்கள் தான் ஸோ மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தமிழ்லேயே ஐயஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தஞ்சி டு எண்பது மதிப்பெண்கள் தான் ஹையஸ்ட்டு ஸோ ஒரு நல்ல ஒரு டாப் ரேங்கரே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பது தான் எடுத்திருக்க வாய்ப்பே இருக்க தவிர அதிக அதிகமான வாய்ப்புகள் மிக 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 குறைவு ஓகேங்களா ஸோ பேசிக்காக நூற்றி முப்பது இருந்தாலே போதும் அதை விட கம்யூனிட்டிஸாக பார்க்குறப்ப நூற்றி இருபது இருந்தாலே போதும் இந்த ப்ரிடிக்ஷன் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கல்வி வல்லுநர்களால் கணிக்கப்பட்ட ப்ரிடிக்ஷனுங்க ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இது சில சேஞ்சஸ் வரும் ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் இப்போ கட் ஆஃப் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க ஸோ ஜிடிஏ ஜனியர் நூத்தி ஐம்பது ஜூனியர் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு ஃபாரஸ்ட் வாசர் நூத்தி நாற்பத்தி ஐந்துங்க ஸோ இந்த ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஐந்து டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ஸ்டாண்டர்டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஐந்துங்க அடுத்து பிசி கேட்டகரிக்கு நம்ம பார்த்து பார்க்குறப்ப ஜூனியர் ரெஸிடென்ட் இருந்தால் நூற்றி நாற்பத்தஞ்சு ஜூனியர் ரெஸிடென்ட் மற்றும் விஏஓ கேட்டகி வரப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தொம்பது டைபிஸ்ட் நூற்றி பத்தஞ்சு ஸ்டினடைபிஸ்ட் நூற்றி எப்பத்தி மூணுங்க அடுத்து பிசி முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அஸிடண்ட்டு மற்றும் விஏஓக்கு நூற்றி நாற்பது ஜூனியர் அஸ்டன்ட் பார் டிகிரி நூற்றி முப்பத்தொம்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது மூணு டைபிஸ் நூற்றி முப்பது ஸ்டெண்டோடபிஸ்ட் நூற்றி முப்பதுங்க அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு வரப்போ ஜூனியர் அரிடெண்ட் மற்றும் விஏஓவுக்கு நூற்றி முப்பத்தஞ்சுங்க ஜூனியர் அரிடென்ட் மெரு ஜூனியர் அரிஸ்டண்ட் இருந்தால் நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது டைபிஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்டெண்டோட்ஸ் நூற்றி இருபத்தி ஏழுங்க அடுத்து எஸ் சிஏஏக்கு ஜூனியர் அசிடென்ட் நூற்றி முப்பது ஜூனியர் அஸ்டன்ட் விஏஓக்கு நூற்றி முப்பது ஜூனியர் அரிஸ்டன்ட் நார்மலுக்கு வந்து நூற்றி இருபத்தொம்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபத்தாறு

பிஎஸ்டிஎம் இருப்பவர்களுக்கு உடனடியாக வாய்ப்பு அதிகமாக அள்ளி கொடுக்குறாங்க இந்த டைம் ஸோ அதனால் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்க அப்படின்னா எல்லா தனி கேட்டகரி பிடபிள்டி மட்டும் எக்ஸரிஸ்மெண்ட் ட்ரான்ஸ்ஜெண்டர் டிஸ்ட்ரிக் டூடோ இந்த மாதிரி கேட்டகரிக்கு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்துலேருந்து மூன்று மதிப்பெண்கள் கண்டிப்பாக நிச்சயமாக குறையும் இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது இது அதிகாரப்பூர்வ கட் ஆஃப் கிடையாதுங்க ஸோ அதிகாரப்பூர்வ கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் இன்னும் ஒரு சில தினங்கள் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியான உடனே நமக்கு கிடைச்சிடுங்க ஸோ இப்போ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு ஒரு ரிசல்ட்டுக்கு முன்னாடி வெளியாகிற கருத்து கணிப்பு உண்டான கல்வி உணர்வாக கணிக்கப்பட்ட குரூப் ஃபோருடைய கட்டாய மதிப்பு பெண்கள் ஸோ மாணவர்களுடைய கொஷின்ஸ் ஒரு எளிமை க கடினத்தை பொறுத்து தான் இந்த கட் ஆஃபு பிடிக் செய்யப்பட்டிருக்கு ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா புதிய கட் ஆஃப் நம்ம வெளியிடுவோம் நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிக்கோங்க அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே புதிய தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நீங்கள் என்னுடைய சேனல் பார்த்துட்டுருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பில்லை கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நாங்களும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் யூ வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோருடைய கட்டாப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் யாருக்கு என்ன கட்டாக் மதிப்பெண்கள் வரும் இது குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்காக சில முக்கிய தகவல்களை நான் இப்போ சொல்ல போகிறேன் மக்களை நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபன் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை சில முக்கியமான தகவல்கள் தினசரி வந்து கொண்டு தான் இருக்குங்க ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ்கள் அனைத்தும் ஓலைச்சுவடிகள் வந்து எடுக்கப்பட்டன அப்படின்றதுக்கு உண்டான சில முக்கியமான ஆதாரங்களை நாம் தேர்வர்கள் வச்சுருக்காங்க தேர்வர்கள் ஒரு பக்கம் போராட்டம் அப்படின்ற ஒரு நிலையை எட்டிட்டாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அடுத்து என்னதான் நடக்கப் போகுது டிஎன்பிஎஸ்சி மேலே மக்கள் நம்பிக்கை வச்சுருப்பாங்களா இல்லையான்றதே தெரியல ஸோ போராட்டம் ஒரு பக்கம் நடத்திகிட்டு இருக்காருதான் தகவல்கள் அடுத்தடுத்து நமக்கு கொண்டே இருக்குங்க ஸோ இந்த குரூப் ஃபோரில் என்ன கட் இருக்கும் கட் ஆஃப் யாருக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா குரூப் கட் கட் ஆஃப் ஆஃப் சாதகமாக மாறும் அந்த ஃபோரில் மதிப்பெண்கள் கிடைக்கும் இந்த மாதிரி சில முக்கியமான தகவல்களை நான் நான் இப்போ இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேங்க ஸோ ஸோ வேக்கன்சிஸ் வேக்கன்சிஸ் மட்டும் கண்டிப்பாக போகிறாங்க எம்பிசி பிசி பிசி டீட்டெயிலாக தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக யாருக்கு எவ்வளோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்ற மாதிரி ஒரு முழுமையான தகவலை நான் இப்போ சொல்ல போகிறேன் ஸோ பிஎஸ்டிஎம் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பேசிக்காக அப்படின்னு பார்த்தா நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் இருந்தாலே போதும் ஓகேங்களா விஎபோ ஜூனியர் அசிடென்ட்டு ஜூனியர் அசிடெண்ட்டு டிகிரி ஸோ ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த மாதிரி கேட்டகிரியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசியில் தற்சமயம் இந்த மதிப்பெண்களை கட்டாயப்படுத்தியிருக்காங்க ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் குரூப் ஃபோருடைய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மறு வைக்கணும் அப்படின்னு கோரிக்கைகள்லாம் வச்சுருக்காங்க மறு வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க அவ்வளோதான் தே முடிஞ்சிச்சு இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து ப பார்த்தீங்கன்னா சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட போகிறாங்க ஸோ குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மாற்றங்கள் எல்லாமே கொஷின் பேட்டர்ன் இல்லைனா போனஸ் மதிப்பெண்கள் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்த பின்னாடி தான் நமக்கு எல்லாமே கிளியராக தெரியும் அதிகபட்சமாக மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றது நிறைய பேர் கேட்குறாங்க ஸோ குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான மதிப்பெண்கள் தான் ஸோ மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தமிழ்லேயே ஐயஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தஞ்சு டு எண்பது மதிப்பெண்கள் தான் ஹையஸ்ட்டு ஸோ ஒரு நல்ல ஒரு டாப் ரேங்கரே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பது தான் எடுத்திருக்க வாய்ப்பே இருக்க தவிர அதிக அதிகமான வாய்ப்புகள் மிக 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 குறைவு ஓகேங்களா ஸோ பேசிக்காக நூற்றி முப்பது இருந்தாலே போதும் அதை விட கம்யூனிட்டிஸாக பார்க்குறப்ப நூற்றி இருபது இருந்தாலே போதும் இந்த ப்ரிடிக்ஷன் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கல்வி வல்லுநர்களால் கணிக்கப்பட்ட ப்ரிடிக்ஷனுங்க ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இது சில சேஞ்சஸ் வரும் ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் இப்போ கட் ஆஃப் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க ஸோ ஜிடிஏ

நாற்பத்தி ஐந்துங்க ஸோ இந்த ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஐந்து டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ஸ்டெண்டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஐந்துங்க அடுத்து பிசி கேட்டகரிக்கு நம்ம பார்த்து பார்க்குறப்ப ஜூனியர் ரெசிடெண்ட் வந்தால் நூற்றி நாற்பத்தஞ்சு ஜூனியர் ரெசிடென்ட் மற்றும் விஏஓ கேட்டகரி வரப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தொம்பது டைபிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்டினடைபிஸ்ட் நூற்றி எப்பத்தி மூணுங்க அடுத்து பிசி முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிட்டன்ட்டு மற்றும் விஏஓவுக்கு நூற்றி நாற்பது ஜூனியர் அஸ்டன்ட் பா டிகிரி நூற்றி முப்பத்தொம்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது மூணு டைபிஸ் நூற்றி முப்பது ஸ்டெனோ டைபிஸ்ட் நூற்றி முப்பதுங்க அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு வரப்போ ஜூனியர் அஸ்டன்ட் மற்றும் விஏஓஓவுக்கு நூற்றி முப்பத்தஞ்சுங்க ஜூனியர் அஸிடண்ட் மெரு ஜூனியர் அரிஸ்டன்ட் இருந்தால் நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது டைபிஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்டெனோ டேபிஸ் நூற்றி இருபத்தி ஏழுங்க அடுத்து எஸ்இஏ ஜூனியர் அசிடென்ட் நூற்றி முப்பது ஜூனியர் அஸ்டன்ட் விஏஓக்கு நூற்றி முப்பது ஜூனியர் எஸ்டன்ட் நார்மலுக்கு வந்து நூற்றி இருபத்தொம்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபத்தாறு

அதனால் பிஎஸ்டிஎம் இருப்பவர்களுக்கு உடனடியாக வாய்ப்பு அதிகமாக அள்ளி கொடுக்குறாங்க இந்த டைம் ஸோ அதனால் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் தனி கேட்டகரி பிடபிள்யூடி மற்றும் எக்ஸரிஸ் மேன் ட்ரான்ஸ்ஜெண்டர் டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரி கேட்டகரிக்கு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்துலேருந்து மூன்று மதிப்பெண்கள் கண்டிப்பாக நிச்சயமாக குறையும் இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது இது அதிகாரப்பூர்வ கட் ஆஃப் கிடையாதுங்க ஸோ அதிகாரப்பூர்வ கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் இன்னும் ஒரு சில தினங்கள் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியான உடனே நமக்கு கிடைச்சிடுங்க ஸோ இப்போ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு ஒரு ரிசல்ட்டுக்கு முன்னாடி வெளியாகிற கருத்து கணிப்பு உண்டான கல்வி உணர்வாக கணிக்கப்பட்ட குரூப் ஃபோருடைய கட்டாம் மதி பெண்கள் ஸோ மாணவர்களுடைய கொஷின்ஸ் வந்து எளிமை க கடினத்தை பொறுத்து தான் இந்த கட் ஆஃபு பிடிக் செய்யப்பட்டிருக்கு ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா புதிய கட் ஆஃப் நம்ம வெளியிடுவோம் நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிக்கோங்க அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே புதிய தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நீங்கள் நம்முடைய சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நாங்களும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க் யூ